வணக்கங்க. 14/5/2025 நம்ம sivagiri cattle farm YouTube சேனலில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துருங்க. ஒவ்வொரு பதிவும் 2 நிமிட பதிவாக தான் இருக்கும். அந்த 2 நிமிஷத்தில் மாடு கண்ணை பற்றின தெளிவான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க முழுமையாக கேளுங்க. திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. முதல் ஈத்துங்க. பல் போடாத காங்கேயம் செவலை கிடாரிங்க. 30 நாள் ஆன காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு 1+1 2 லிட்டர் நம்ம கறந்துக்கலாமுங்க. இதற்கு முன்னாடி அப்படி தான் வச்சுருந்தாங்க. 1 லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விட்டதுனால தான் கண்ணு 30 நாள்லேயே நல்ல ஊட்டமாக தெளிவாக வந்திருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க. இன்னும் 8 பால் பள்ளியே தான் இருக்குதுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 26 மாதம் ஆயிடுச்சு. நல்ல பெருங்கூட்டு உடம்புல இருக்குதுங்க. கண்ணு தெளிவான கண்ணு, காலை கண்ணு, மயில கண்ணுங்க. நேரம் 1 லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மாடு கண்ணு ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. கண்ணு போட்டு 30 நாள் ஆகுதுங்க. காங்கேயத்தில் செவலையில் பல் போடாமல் காலக்கண்ணோட சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. நம்ம வாங்கின இடத்துல கறந்து பார்த்து வாங்கினதுனால இப்போதைக்கு இன்றைக்கி கண்ணு ஊட்டுற மாதிரி தான் வீடியோ போட்டிருக்கிறோம். பால் கறவை வீடியோ வேணால் நாளை பதிவில் தான் போடப்படுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. பல்லே போடலைங்க மாடு, பால் பல்லியே தான் இருக்குது. ஆனால் கன்று போட்டு 30 நாள் ஆச்சு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் 1 லிட்டர் கறவை வருங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 43,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊருங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் கழுத்து கட்டி எல்லாமே புதுசு போட்டு தான் அனுப்புகிறோம். பாதுகாப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. 11 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல பால் வர்க்கமான ஷோ குவாலிட்டி பிள்ளை கிடாரி கண்ணுங்க. நெத்தியில் மட்டும் அந்த பிள்ளை நிறம் இருக்குங்க. நல்ல கூறுவாரான கண்ணுங்க. வண்டியிலேருந்து வந்து இப்போ தான் இறங்குச்சுங்க. இறங்குன உடனே வீடியோவாக எடுக்கிறதுனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி கண்ணு நல்ல கூறுவாரான கண்ணு, கிடாரி கண்ணு. 11 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ரெட்டை திமிழுங்க. ரெட்டநாடி உடம்பு தொப்புள்ள இருக்க இருக்குதுங்க. காம்புகள் நாளும் அள்ளி வச்ச மாதிரி இருக்குங்க. தாய்மாடு நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த ஒரு காங்கேயம் பிள்ளை கிடாரி கண்ணு. வயது 11 மாதங்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. காங்கேயமில் இந்த மாதிரியான நல்ல குவாலிட்டியான கன்றுகள் விற்பனைக்கே கிடைக்கிறது இல்லைங்க. நல்ல முகக்கூர்லேயும் நல்ல உடல் அமைப்புலேயும் பால் வர்க்கமாகவும் நல்ல திண்டு கட்டின மாதிரி உடல் அமைப்புலேயும் கன்றுகள் அதிகமாக விற்பனைக்கே கிடைக்கிறதில்ல. நிறைய நண்பர்கள் வந்து தெளிவான கன்றுகள் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் தெளிவான கன்றுகளே வந்து வாங்குறதுக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வாங்கிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் சொல்லிடுங்க. நிறைய நண்பர்கள் ஒரு நாள் கழித்து 2 நாள் கழித்து வண்டி ஏற்றும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சொல்கிறாங்க. அது வாங்குறதுக்கு முன்னாடி ஏன் அவங்க அந்த யோசனை பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியலைங்க. நல்ல மாடுகளை நம்ம வந்து பதிவு போட்டோன்னுமே அட்வான்ஸ் கட்டிடுறாங்க. நம்ம அதற்கு பின்னாடி கூப்பிடக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் அந்த மாடாகட்டும் கன்றாகட்டும் விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லிடுறோம். 2 நாள் கழித்து அந்த மாடை அவங்க வேண்டான்னு சொல்லும்போது மீண்டும் அந்த மாட்டை மறு விற்பனை செய்ய பதிவு போடுறோம் அப்படின்னா நிறைய நண்பர்கள் வந்து நாங்கள் விருப்பப்பட்ட அந்த மாடு கண்ணை கேட்டோம், நீங்கள் விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, மீண்டும் அந்த மாடு கண்ணை இருக்குது அப்படின்னு சொல்லி மறு விற்பனையாக போடுறீங்க, என்ன அர்த்தத்தில் போடுறீங்கன்னு தெரியலைங்கிற மாதிரி நிறைய விவரங்களை சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம பதிலே சொல்ல முடியலைங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம், அட்வான்ஸ் பண்ணுங்கள், வேண்டான்னா அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் சொல்லிருங்கன்னு தான் ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, முதல் ஈத்துங்க. இன்னும் 30 நாள் அவங்க கண்ணு போட ஒரு காராம்பசு கிடாரிங்க. அடி வயிற்றுலேயும் 2 கால்களுக்கு நடுவாண்டையும் சின்ன வெள்ளை மறை இருக்குதுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 4 காம்புகள் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல் நாக்கு கருப்புங்க. ஒரு காராம்பசு சினை கிடாரி, 2 பல்லு தலையீத்துங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. ஒரு 30 நாள் அவங்க கண்ணு போட. காராம்பசு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லோ பட்ஜெட்டில் 2 பல்ல வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோமுங்க. இன்னும் 4, 6, 8 பல் சேர்ற வரைக்கும் மாட்டினுடைய வளர்ச்சி இருக்குங்க. இப்போதைக்கு 2 பல்ல இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. 30 நாளில் கன்று போடும். அடி வயிற்றுலையும் 2 கால்களுக்கு நடுவாண்டையும் சின்ன வெள்ளை மறை இருக்குதுங்க. மற்றபடி எங்கேயும் மறை இல்லை. காராம்பஸ் வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து 41,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தார்பார்க்கர் கிடாரி கண்ணுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல தொப்புல இருக்குங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. நரம்பு தார தெளிவாக இருக்குங்க. மூக்கும் குத்தியாச்சுங்க. 13 மாதங்களான தார்பார்க்கர் கிடாரி கண்ணு. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல குவாலிட்டியான கண்ணுங்க. தார்பார்க்கர் கிடாரி கன்று வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. தலையீத்தில் கண்டிப்பாக வேலைக்கு குறைஞ்சபட்சம் 3, அதிகபட்சம் ஒரு 4 வரைக்கும் கொண்டு வரலாமுங்க கறவை. அடுத்தடுத்த ஈத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. நல்ல தொப்புல இருக்கும். நல்ல இலமடி தோல்மடி நல்லா அருமையாக இருக்குதுங்க. மூக்குத்தி இப்போ வந்து ஒரு வாரம் ஆகுதுங்க. புது மூக்கு தெளிவாக குத்தி இருக்குது. தார்பார்க்கர் கன்று 13 மாதமான கன்று. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் செக் பண்ணிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தீவனங்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ டெலிவரிங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 6 பொருட்கள் கலந்தது 550ங்க. ட்ரை தீவனம் 45 கிலோ 18 பொருட்கள் கலந்தது 1100ங்க. இந்த விலைக்கு உங்கள் இடத்துல டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. மாதத்துக்கு 3 முறை நம்மளுடைய வாகனங்கள் வந்து இந்த 100 to 150 kilometre சுற்றளவுக்குள்ள டெலிவரிக்காக வந்துட்டு போயிட்டுருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு மூட்டை வேணாலும் சாம்பிள் எடுத்து பாருங்கள். திருப்தியாக இருந்ததுன்னா தொடர்ந்து எடுத்துக்கலாம். நம்மளை தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மாதம் இதுக்கு முன்னாடி ஒரு 5000 ரூபாய்க்கு தீவனம் எடுத்தாங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக ஒரு 1000 ரூபா வந்து குறைஞ்சி பண்ண முடியுதுங்க. வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 12,000 ரூபாய் தீவனத்தினுடைய செலவு குறையுதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க. உம்பளச்சேரி குட்டை மாடுங்க. 7 மாதம் சினைங்க. குட்டை சினையூசி போடப்பட்டிருக்குதுங்க. அதாவது புங்கனூர் சினையூசி தான் போட்டிருக்கிறாங்க. போன ஈத்து வந்து நம்ம கொடுத்த மாடு அவங்க ஒரு ஈத்து கறந்துட்டாங்க. பெரியவங்க ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாமுங்க. அந்தளவுக்கு ஒரு பொறுமையான மாடு. லோக்கல்லேயே இருந்தனால தான் அவங்க வந்து ஊசி வந்து சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. புங்கனூர் குட்டை ஊசி போட்டிருக்கிறாங்க. 7 மாதம் சினை, ஈத்து மூணாம் ஈத்து. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஒரு 3 லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. நல்ல குணவனமான உம்பளச்சேரி குட்டை மாடுங்க. பால் தேவை இருக்கிறவங்க, ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது, அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு பாலுக்கு வேணும். வாங்கக்கூடிய மாடு கால் அணைக்காமல் பாலுக்கு நிற்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும். ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கணும். இந்த உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 7 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பிரீடு உம்பளச்சேரி பிரீடு. விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஐந்தாவது ஈத்துங்க. ஒரு குறுங்கால் காங்கேயம் மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு நேரம் 2.5 லிட்டர் பால் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. கன்று போட 20 நாள் டைம் இருக்குதுங்க. காங்கேயம் மாட்டிலேயே எல்லா பொறுப்பும் இருக்கக்கூடிய மாடு. உயரம் மட்டும் கொஞ்சம் கம்மி. ஈன்னா ஐந்தாவது ஈத்து, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. லோ பட்ஜெட்டில் பால் தேவைக்காக நாட்டு மாடு தேவைப்படும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக காங்கேய மாடு விரும்புகிறவங்க, கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகாத விலையில் இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. பாலும் நல்ல பால் கிடைக்குங்க. பாலை கறந்துட்டு விற்றிங்கன்னா கூட மாடு சினையே இல்லைனாலும் 27 ரூபாய்க்கு விற்கும். காலக்கண்ணோ கிடாரிக்கண்ணோ ஒரு 10 to 12,000 ரூபாய்க்கு குறைஞ்சபட்சம் விற்பனை செய்யலாமுங்க. என்ன தீவனம் போடுறோமோ அதுக்கான பால் நமக்கு கிடச்சிருது. மீண்டும் மறு விற்பனை செய்யும் போதும் நஷ்டம் இல்லாமல் விற்பனை செஞ்சுக்கலாம். விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸுங்க மாடு. நல்ல குணவனமான மாடுங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் வந்து 30 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3 சாயங்காலம் 3, 6 லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கன்று போட 30 நாள் டைம் இருக்குதுங்க. தஞ்சாவூர் குட்டை மாடும் காங்கிரேஜும் கிராஸுங்க. ஆனால் மாடு வந்து உயரம் குறைவான உயரம் அப்படி கிடையாதுங்க. மாட்டினுடைய உயரம் வந்து 4 அடி உயரத்துக்கு மேலேயே இருக்குங்க. நல்ல தெளிவான மாடு. அதே மாதிரி நிறக்கால் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டுங்க. இந்த குரான்னு சொல்கிற மாதிரியான பியூர் ஒயிட்டில் இருக்கும். குணத்துலேயும் ரொம்ப சாதுவான மாடுங்க. மடி உடல் எதை வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். 6 லிட்டர் பால் 30 நாள் ஆகும் கன்று போட. ஈத்து மூணாம் ஈத்து, பல் இப்போ தான் சேர்மானம் ஆயிருக்குது. கால் அணைக்க வேண்டியதில்லை. மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது. பால் தேவைக்காக மாடுகள் தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரியான லோ பட்ஜெட் மாடுகளை வாங்கி இருப்புக்கு வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. குவாலிட்டியான மூணாவது ஈத்து மாடு 30 நாள் ஆகும் கன்று போட. கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு 3+3. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. தற்போதைய சூழலில் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து மடி விட்ட மாடுகளை தவிர்த்து மற்ற எல்லா மாடுகளுமே வந்து சந்தைகளில் விற்பனைக்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ விற்பனை செய்கிறவங்க சொல்ல மறைக்கிறாங்களோ இல்லை வாங்குறவங்க அதை கேட்க மறுக்கிறாங்களோ, 3 மாதத்துலேருந்து 8 மாதம் சினை இருக்கிற அனைத்து மாடுகளுமே சந்தைக்கு போனால் அது வந்து அடிமாடுகளுக்கு போயிடுதுங்க. எத்தனையோ சினை மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா வெட்டுக்கு வந்து போய்கிட்டே இருக்குதுங்க. அவங்க வார வாரம் வந்து நம்ம காதுபடவே சொல்கிறாங்க, போன வாரம் நாங்கள் வாங்கிட்டு போன மாடு சினை இருந்தது, விற்பனை செஞ்சவங்க சொல்லாமல் கொடுத்துட்டாங்க, கன்று வந்து நல்லா ஊறி துள்ளிட்டு இருந்துச்சுங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. இளம் சினை மாடுகளோ இல்லை வந்து ஒரு நாட்டு மாடு வளர்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிதுன்னா கட்டாயமாக எந்த பகுதியினுடைய நாட்டு மாடாகவும் இருக்கலாம், நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் வாங்கியிருக்கலாம். ஒரு நாட்டு மாடு வீட்டுக்கு வளர்க்குறதுக்கு ஒரு முயற்சி மேற்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம எத்தனையோ செலவுகள் பண்ணுறோம். நம்மளுடைய பாரம்பரியத்தையும் மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு முயற்சியாக நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாட்டு மாடுனா என்ன அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக நாட்டு மாடு வளர்ப்பை முன்னெடுக்கிறதுக்கு நம்ம sivagiri cattle farm சார்பாக கேட்டுக்கிறோமுங்க. நம்மளும் வந்து நிறைய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சந்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை வந்து திருப்பூர் சந்தை, செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா மணப்பாறை சந்தை, புதன்கிழமை ஈரோடு சந்தை, வியாழக்கிழமை சந்தை, வெள்ளிக்கிழமை சிவகிரி சந்தை, சனிக்கிழமை குண்டடம், ஞாயிற்றுக்கிழமை வந்து பழையகோட்டை, 6 சந்தைகளுக்கும் நம்ம போகிறோமுங்க. முடிஞ்சால் 7 சந்தைக்குமே போகிறோம். அங்கே நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு காதுபட கேட்க தெரிஞ்சு அது சினைன்னு தெரிஞ்சால் அது 2000 3000 5000 வரைக்கும் கூட சேர்த்தி கொடுத்து வாங்கிட்டு வந்து ஒரு 20-30 மாடுகள் வந்து மாதத்துக்கு நம்ம கொண்டு வந்து வச்சிருந்து மறுபடியும் மடி விடும்போது விற்பனை செய்கிறோம். மடி விட்டதுக்கப்புறம் அது கம்ப்ளைண்ட் ஆனாலும் திருப்பி எடுத்துக்கிறோங்க. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் நாட்டு மாடுகள் அழியக்கூடாதுங்கிறதுக்காக இந்த முயற்சியை நம்மளும் செஞ்சுட்டு வர்றோம். நீங்களும் ஒரு சிறு முயற்சி செஞ்சு பாருங்கள். வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத ஒரு உம்பளச்சேரி மாடுங்க. நல்ல குவாலிட்டியான மாடு. உயரம் வந்து 4 அடி உயரத்துக்கு மேலே இருக்குங்க. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு 2 to 2.5 litre பால் கறக்குங்க. ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். பால் தேவை இருக்கிறவங்க குணவனமான ஒரு உம்பளச்சேரியில் நல்ல பெருவெட்டு மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. மாடு என்ன விலைக்கு நீங்கள் வாங்கினீங்கனாலும் பாலோட அளவீடு நமக்கு ஒரு முக்கியமான விஷயங்க. 2 to 2.5 litre பால் நேரம் கறக்கும். கால் அணைக்காமல் பீச்சிக்கலாம். விலை 37,000. பிரீடு உம்பளச்சேரிங்க. நன்றி, வணக்கம்ங்க.